மாலத்தீவு நாட்டில் நன்னீர் ஆதாரங்கள் பெரிய அளவில் எதுவும் இல்லை. நன்னீர் ஆதாரங்கள் அதிக அளவில் இருக்க வாய்ப்பில்லை என்பது அது ஒரு மிகச்சிறிய தீவு தேசம் என்பதிலிருந்தே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நன்னீருக்காக அந்நாட்டு மக்கள் கடல் நீரை சுத்திகரித்து நன்னீராக மாற்றும் ஆலைகளைத்தான் நம்பியிருக்க வேண்டிய நிலை உள்ளது. டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்து பதினான்கில் ஏற்பட்ட ஒரு தீ விபத்தின் போது மாலத்தீவுகளின் அந்த சுத்திகரிப்பு ஆலை முற்றிலும் சேதமடைந்தது. அதனால் அங்கு பெரும் குடிநீர் பஞ்சம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து மாலத்தீவு உலக நாடுகளின் உதவியை நாடியது. அன்று பாரத தேசம் ஆபரேஷன் நீர் என்ற நடவடிக்கையின் மூலம் அவர்களுக்கு முதல் நாடாக ஓடிச் சென்று உதவி செய்தது. அதன் மூலம் இந்தியா ஆயிரத்து நானூறு டன்களுக்கும் அதிகமான நன்னீரை மாலத்தீவுகளுக்கு அனுப்பி வைத்தது. இன்று மாலத்தீவில் இருந்து கொண்டு இந்தியாவையும் இந்தியர்களையும் இந்திய பிரதமரையும் கிண்டல் செய்யும் சில மடையர்கள் ஏனோ அந்நாட்டு மக்களின் தாகம் தீர்த்து தாய்போல் செயல்பட்ட பாரதத்தின் தனிச்சிறப்பை நினைத்து பார்க்கவில்லை. ஆனால் எவரை எப்படி காலடிக்கு வரவைக்க வேண்டும் என்ற தந்திரமும் இந்தியாவிற்கு தெரியும் என்பதை நிரூபித்துவிட்டது பிரதமர் மோடியின் தலைமையிலான இந்தியா.